அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பல அற்புதமான சேர்க்கைகள் ஒன்றா சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் என்னென்ன சிறப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் முப்பத்தி ஒன்றாம் தேதி, வைகாசி மாதத்தின் பதினேழாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வைகாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதியானது இந்த நாள் முழுக்க நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக இன்றைக்கி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி எட்டு எட்டு அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இது இங்கே எப்படி சேர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சனிக்கிழமை, சனீஸ்வரருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது எட்டு. அப்போ இங்கே எட்டுங்கிற எண் வந்துடும். அடுத்தது இது வைகாசி மாதத்தின் பதினேழாம் தேதி. இதில் வர ஒன்றையும் ஏழையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எட்டுங்கிற நம்பர் வந்து கிடச்சிரும். இந்த எட்டு எட்டு சேர்க்கை முடிவில்லாத அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அஞ்சு அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கையும் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பஞ்சமி திதி. பஞ்சமி திதிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஐந்தாவது திதி. அடுத்தது இது வாராகி அம்மன் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள். வாராகி அம்மன் அப்படிங்கிறவங்க சப்த கன்னியர்களில் ஐந்தாவதாக இருக்கக்கூடிய அம்மன். அடுத்ததாக இது மே மாதம். மே மாதம் அப்படிங்கிறது ஐந்தாவது மாதம். இங்கே அஞ்சு அஞ்சு சேர்க்கையும் வந்துட்டு நமக்கு அமைஞ்சிருது. ஏற்கனவே இந்த விசேஷம் பொருந்திய நாளில் ஒரு குறிப்பிட்ட பணவசிய நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட பரிகாரம் வந்து செய்ய சொல்லி நேற்று செய்முறை விளக்கத்தோடவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த பரிகாரத்தை இன்றைக்கி யார் செஞ்சாலும் நிச்சயமாக அபரிமிதமான செல்வம் சேர்வது அப்படிங்கிறது உறுதி. அடுத்ததாக இன்றைக்கி காலையில் அஞ்சே அஞ்சு கிராம்பை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வைக்கிறதன் மூலமாகவே பண வரவில் இருக்கிற தடைகள் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோவும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பஞ்சமி வழிபாடு நிறைய பேர் வாராகி அம்மன் படமோ சிலையோ விளக்கோ வச்சு வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலருக்கு வாராகி அம்மன்னா யாருன்னே தெரியாது. அவங்கெல்லாம் இந்த நாளில் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கன்னு நான் முந்தைய பதிவுகள்லேயே வந்து சொல்லியிருக்கிறேன். என்னால் இன்றைக்கி வா மகாலட்சுமி வழிபாடும் செய்ய முடியாது, வாராகி அம்மன் வழிபாடும் செய்ய முடியாது. ஏன்னா பூஜை செய்யறதுக்கான டைமிங் வந்து எனக்கு இல்லை. மேலும் நான் பீரியட்ஸ் டைமில் இருக்கிறேன். அதனால் எனக்கு சிம்பிளான ஒரு பரிகாரம் சொல்லுங்கள், எனக்கு வந்து பண கஷ்டம் அதிகமாக இருக்குது, அதுலேருந்து நான் முற்றிலும் வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடு உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதையும் நீங்கள் சாதாரணமான நேரத்தில் செய்கிறத காட்டிலும் இந்த பணவசிய நேரம்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ரெண்டு வீடியோலேயும் அந்த தம்ப்நெயிலே வந்து போட்டிருப்பேன்.
அந்த நேரத்தில் நீங்கள் செய்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அது என்ன நேரம்னு பார்த்தீங்கன்னா மதியம் வரக்கூடிய மூணு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்துலேருந்து நாலு மணி இருபத்தி நாலு நிமிஷம். அதை தவற விட்டவங்க ஆறு மணி முப்பத்தாறு நிமிஷத்துலேருந்து ஏழு மணிக்கு இடையே உள்ள நேரம். இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த நேரத்தை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த சமயத்தில் பணம் வசியமாவதற்காக நம்ம நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எல்லா விதமான பரிகாரங்களுக்கும் நமக்கு உடனே வந்து பலன் கொடுத்துரும். சரி, இப்போ இந்த பரிகாரம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்ன, இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பண தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இதை செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று தேவைப்படுது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி அஞ்சுங்கிற எண் அதிக எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கிறதுனாலையும் இன்றைக்கி பஞ்சமி திதியாக இருக்கிறதுனாலையும் இந்த அஞ்சு ரூபாய் காசை நம்ம பயன்படுத்தும் போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்னு தேய்ங்க. இதன் மூலமாக வரக்கூடிய சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல நீங்கள் இந்த அஞ்சு ரூபாய் காசை வந்து வச்சுக்கோங்க. இதில் அஞ்சுன்னு போட்டிருக்கு பாருங்கள். இந்த நம்பர் மேலே வானத்தை பார்த்த மாதிரி இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களை தேடி பணம் வரணும்னு முதல்ல ஒரு இன்டென்ஷனை செட் பண்ணிவிட்டு உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய இந்த பாயிண்டிங் ஃபிங்கர் பயன்படுத்தி இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தில் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போடுங்க. அதாவது இந்த காசு தான் வந்து ஒரு பேப்பர் மாதிரி நினச்சிக்கோங்க. உங்களோட விரல் தான் பேனா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இதில் வந்து இன்ஃபினிட்டி சிம்பிள் போடுங்க. இது பார்த்திங்கன்னா யார் கண்ணுக்குமே வந்து தெரியாது. வரைகிற உங்களுக்குமே வந்து இது நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிள் போடுறீங்க அப்படிங்கிறதுனால தான் தெரியும். ஏன்னா நம்ம வெறும் விரலை பயன்படுத்தி தானே வரைகிறோம். இப்போ இதை வந்து நீங்கள் வரைங்க. இப்படி இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை அந்த காசு மேலே வரையும் போது இந்த அஞ்சு வார்த்தையும் வந்துட்டு சொல்லுங்கள். அது என்ன வார்த்தைன்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். Divine find count money now. Divine find count money now. Divine find count money now. இந்த அஞ்சு வார்த்தையும் வந்துட்டு நீங்கள் சொல்லணும். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அஞ்சு முறை சொன்னீங்க அப்படின்னா கூட போதும். ஒவ்வொருத்தங்க இந்த மாதிரி சுவிட்ச் வேர்டு சொல்லும் போது கமெண்ட்டில் கேட்குறீங்க, இதை வந்து எப்படி நம்புறது, இது செஞ்சால் ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்ட்டுலாம் கேட்குறீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை செய்யறதே வேஸ்ட்டு. ஏன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வேலை செய்யுது. இந்த சுவிட்ச் வேர்டு ஆகட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷன் ஆகட்டும், இது எல்லாமே வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்புகிறோமோ அந்த அளவுக்கு தான் வந்துட்டு ரிசல்ட்டு கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து செய்யறதுன்னு முடிவாயிடுச்சு, அதை கொஞ்சம் நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்குண்டான பலன் வந்து கிடச்சிரும். அதனால் கையில் இந்த அஞ்சு ரூபாயை வச்சுட்டு அது மேலே இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை வரைஞ்சிக்கிட்டு இந்த வார்த்தையை, அதாவது இந்த அஞ்சு வார்த்தையும் குறைந்தபட்சம் ஐந்து முறையாவது நீங்கள் சொல்கிறது நல்லது. அப்படியே கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரியும், நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து உங்களுக்கு பணம் கிடைக்கிற மாதிரியும், உங்களுடைய பண கஷ்டம் மொத்தமாக நீங்கின மாதிரியும் நீங்கள் கற்பனையும் பண்ணி பாருங்கள். அதன் பிறகு இந்த காசை உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ நீங்கள் வச்சுக்கோங்க. இதை வந்து செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, இந்த நாள் முழுக்க, அதாவது இன்றைக்கி வரைக்குமாவது இது செலவாகாத மாதிரி நீங்கள் பத்திரமா ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறு ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இதையாவது இன்றைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.